අපේ රටේ ක්‍රීඩා පනත වෙනස් කරන්න. මූලික ප්‍රවේශයක් විදිහට තමයි අපි මේ ගැසට් එක දැනටමත් ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.
எமது நாட்டின் விளையாட்டுத்துறை சட்டமூலத்தை மாற்றியமைப்பதற்கான அடிப்படையாக நாம் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளோம்.
අපේ රටේ ක්‍රීඩාවන් 74ක් අපි ලියාපදිංචි කරලා තියෙනවා.
எமது நாட்டில் 74 விளையாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
ඒ ක්‍රීඩා 74 ඇතුලේ අපේ තියෙනවා ක්‍රීඩා සංගම් 64ක්.
அவற்றுக்காக 64 விளையாட்டு சங்கங்கள் உள்ளன. 6 விளையாட்டுச் சங்கங்கள் அந்த விளையாட்டுகளை நிறுத்தியுள்ளன.
ක්‍රීඩා සංගම් 6ක් දැනට ඒ ක්‍රීඩාව නවත්තලා තියෙනවා.
வலைப்பந்து, சைக்கிள் ஓட்டம், காரோட்டம் ஆகிய 3 விளையாட்டு சங்கங்கள் அமைச்சின் கீழ் காணப்படுகின்றன.
තවත් ක්‍රීඩා සංගම් 3ක් අමාත්‍යාංශයේ යටතේ පවතිනවා.
ரகர் எமது அதிகாரத்தின் கீழ் காணப்பட்டது.
නෙට්බෝල්, ඔටෝමොබයිල්, සයික්ලින් කියන ක්‍රීඩා තුන.
அதனை நாம் விசேட படையணி ஒன்றுக்கு வழங்கியுள்ளோம். எதிர்கால செயற்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதற்காக விளையாட்டுகளை முன்னெடுக்குமாறு கூறிவிட்டு விளையாட்டு வீரர்கள் எதனை வேண்டுமானாலும் முன்னெடுக்கலாம் என்ற நிலையில் இதனை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது.
ඊට අමතරව රගර් සම්බන්ධයෙන් රගර් තිබ්බෙත් අපේ කම්පිටන්ට් ඔතොරිටි ඇතුලේ. එතකොට අපි දැන් ඒක ස්පෙෂල් ටාස්ක් ෆෝස් එකකට අපි මේක කමිටුවකට බාර දීලා තියෙනවා මේකේ ඉදිරි වැඩ කටයුතු කරගෙන යන්න.
உதாரணமாக பாடசாலை விளையாட்டு சங்கங்களுக்கு உபத்தலைவர் என்ற பதவி கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளோம்.
ක්‍රීඩාවන් වලට අයාලේ යන්න දීලා ක්‍රීඩකයන්ට ඔහේ ඕන කෙනෙකුට ඕන විදියකට කරගන්න දීලා එහෙම මේක කරන්න බෑ.
பெண்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் விளையாட்டாக இருந்தால் குறித்த சம்மேளனங்களில் நிறைவேற்றுக் குழுவில் 2 பெண்களுக்கான பதவிகள் வழங்கப்பட வேண்டும்.
උදාහරණයක් විදිහට අපි මේ පනතට එකතු කරලා තියෙනවා පාසල් ක්‍රීඩා සංගම් වලට ඒ අදාළ සම්මේලනයේ උපසභා හැම ෆෙඩරේෂන් එකකම නිලවරණ තියන්න ඕන.
2 வருடங்களுக்கு ஒருமுறை ஒவ்வொரு சம்மேளனமும் பதவி நிலைகளுக்கான தேர்தலை நடத்த வேண்டும்.
නව ක්‍රීඩා රෙගුලාසිය යටතේ දේශපාලඥයින්ට ක්‍රීඩා සංගම් වල සභාපතිවරයා ප්‍රධාන තනතුරු දැරීම අහිමි වෙනවද?
புதிய சட்டத்திட்டங்களுக்கு அமைய விளையாட்டுச் சங்கங்களில் அரசியல்வாதிகள் பிரதான பதவிகளை வகிப்பது நீக்கப்பட்டுள்ளதா?
ඔව්, ඒක අපි පනතේ පැහැදිලිවම කියලා තියෙනවා. ඒගොල්ලන්ට මේකේ අවස්ථාවක් නැහැ.
ஆம், நாம் அதனை சட்டமூலத்தில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம்.
මොකද දේශපාලකයන්ට වෙන වැඩක් තියෙනවනේ.
அவர்களுக்கு இதில் சந்தர்ப்பம் இல்லை.
ඒ ක්‍රීඩාවට උදව් කරන්න එයාට සම්මේලනයේ සභාපති හරි ලේකම් හරි භාණ්ඩාගාරික හරි වෙන්න ඕනේ නැහැ.
அரசியல்வாதிகளுக்கு வேறு வேலைகள் உள்ளன. விளையாட்டுத்துறைக்கு உதவி செய்வதற்காக அதிலுள்ள பதவிகளை அரசியல்வாதிகள் வகிக்க வேண்டிய தேவையில்லை.
එළියෙන් ඉඳගෙන ඕන තරම් දේවල් කරන්න පුළුවන්.
வெளியில் இருந்து கொண்டு வேண்டியவற்றை செய்ய முடியும்.
මොකද අපිත් සමහර සංගම් වල සංවිධාන වල වැඩ කරලා සමහර සංගම් වල සංවිධාන වල වැඩ කරලා තියෙනවා කිසිම තනතුරක් නැතුව.
நாமும் ஒரு சில அமைப்புகள், சங்கங்களில் எவ்வித பதவியும் இல்லாமல் செயற்பட்டுள்ளோம்.
இந்நிலையில் ASBC ஆசிய 22 வயதிற்குட்பட்ட குத்துச்சண்டை போட்டித் தொடர் மற்றும் இளையோர் குத்துச்சண்டை தொடர்களில் 5 வெள்ளிப் பதக்கங்கள் மற்றும் 18 வெண்கலப் பதக்கங்களை வென்ற இலங்கை வீர வீராங்கனைகள் அமைச்சர் சுனில்குமார் கமகேவை சந்தித்தனர். வீர வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அமைச்சர் எதிர்காலத்தில் குத்துச்சண்டை போட்டியில் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல வேண்டுமென தெரிவித்தார். அதன்போது பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்னவும் இணைந்திருந்தார். குத்துச்சண்டை விளையாட்டில் பெருமைகளை வெளிப்படுத்தும் பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் புலமை பரிசில் வழங்கப்பட உள்ளதாகவும் பிரதி அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார்.